அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய ஜும்ஆவின் வழியாக பாவங்களின் வகைகளையும் அந்த பாவங்கள் நம்முடைய வாழ்வில் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளை பற்றியும் நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். நல்ல விஷயங்கள் நமக்கு தேவையான பிரயோஜன பிரயோஜனம் தரக்கூடிய பல்வேறு விஷயங்களை ஜும்ஆவின் வாயிலாக நாம் தொடர்ந்து நினைவு கூறிக்கொண்டிருந்தாலும் அவை நமக்கு பயன் தருகிறதா இல்லையா, அந்த பயானை கொண்டு இங்கே பேசப்படக்கூடிய நல்ல விஷயங்களை கொண்டு நாம் ஏதாவது பிரயோஜனம் அடைகிறோமா என்று சற்றே முஃமின்கள் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். காரணம், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையில் பேசும் பொழுது வயதஜன்னபுஹல் அஷ்கா, நல்ல விஷயங்களை நினைவு கூறுதல் என்பது பாவிகளுக்கு எந்த விதத்திலேயும் பயன் தராது என்று சொல்லுகிறான். நம்மை இங்கே ஒன்று கூட்டி பல்வேறு விஷயங்கள் பேசப்படுகிறது. அதை நாம் ஒரு காதில் வாங்குகிறோம், மறு காதில் விட்டுவிடுகிறோம். வெளியே சென்றதற்கு பின்னால் ஏற்கனவே எப்படி வாழ்ந்து வந்தோமோ அதே போன்ற சாதாரணமான வாழ்க்கையை நாம் வாழ்ந்தால் நம்மிடத்தில் பாவங்கள் மிகுதியாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல விஷயங்களை பற்றி ஏராளமாக பேசியிருப்பதைப் போல பாவமான காரியங்களை பற்றியும் இந்த சமூகத்திற்கு நிறைய சொல்லி தந்திருக்கிறார்கள். நமக்கு நல்ல விஷயங்கள் என்றால் என்ன, பாவங்கள் என்றால் என்ன என்று எந்த அளவிற்கு தெரிந்திருக்கிறது என்பதை சற்றே சீர்தூக்கி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது என்ன நன்மை, நன்மைனா என்ன என்று கேட்டால் நாம் என்ன பதில் சொல்லுவோம்? தொழுகுதல், நோன்பு வைக்குதல், தான தர்மங்கள் கொடுக்குதல், ஜகாத்து கொடுக்குதல், ஹஜ்ஜு செய்தல், உம்ரா செய்தல், முன் சுன்னத்து பின் சுன்னத்து, வாஜிபு நஃபிலு, சதகா கொடுக்குதல், இதுதான் நன்மைன்னு சொல்லும். பாவம் என்றால் என்ன என்று கேட்டால், பாவம்னா என்ன? வட்டி வாங்குதல், விபச்சாரம் செய்தல், மது அருந்துதல், கொலை செய்தல், திருடுதல், இவ்வளவுதான். வைத்தால் குடுமி, எடுத்தால் மொட்டை என்பதை போல சமூகத்தை பொறுத்தவரை ஒன்று பிடித்தால் ஹராம், ஷிர்கு, பித்அத்துன்னு போயிடும், அல்லது விட்டால் அது ஹலால் செய்யலாம் என்கிற அடிமட்டத்திற்கு வந்து விடுகிறார்கள். மார்க்கம் நன்மையை வகைப்படுத்தி இருப்பதை போல் பாவங்களையும் பல்வேறு விதமாக வகைப்படுத்தி சொல்லி இருக்கிறது. நம்மளை பொறுத்த வரைக்கும் தப்பு அப்படின்னு சொன்னா ஒன்று ஹராம், இல்லாவிட்டால் ஷிர்கு, அதை விட்டால் வேறு பாவங்களே கிடையாது என்பதை போல் சமுதாயத்தினுடைய நடத்தை இருக்கிறது.
ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி கூட அந்த சுபுஹ் நேர பயான்களில் கூட இந்த செய்தியை நாம் நினைவு கூர்ந்திருந்தோம். ஒரு நபரை சந்திக்க நேர்ந்தது. அவர் சொன்னார், ஒருவர் கையில கயிறு கருப்பு கயிறு கட்டி இருக்கிறார், கையில கருப்பு கயிறு கட்டி இருக்கிறாங்க. அதை பார்க்கக்கூடிய அந்த நபர் அதன் மீதான கவலையை வெளிப்படுத்தும் பொழுது என்ன சொல்றாருன்னா, கையில கருப்பு கயிறு கட்டி இருக்கிறாங்க, இது ஹராம், நீங்கள் சொல்ல மாட்டீர்களான்னு கேட்கிறார். கையில கயிறு கட்டுறது ஹராமா? நாம் சொல்ல வரக்கூடிய விஷயம், இந்த சமூகம் ஒரு விஷயத்தை தவறு பாவம் என்று நினைத்தால் உச்சாணிக்கு கொண்டு போய் அதை ஹராம் என்கிற அந்தஸ்தில் வைத்து விடுகிறது. எது ஹராம்? நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம், விளக்கமாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. மார்க்கத்தில் பாவங்களை ஏழு விதமாக பிரித்திருக்கிறார்கள். ஏழு வகையில பாவம் இருக்கிறது. நம்மை பொறுத்தவரை நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒண்ணு, ஏற்கனவே சொன்னதை போல குடிக்கிறது, வட்டி வாங்குறது, விபச்சாரம் செய்யறது, இதைத்தான் நாம் பாவம் நினைச்சிருக்கிறோம். மார்க்கம் ஏழு விதமாக பாவத்தை பிரித்து சொல்லி இருக்கிறது. விளங்கிக் கொள்ள வேண்டும். காரணம், தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவார்கள், களவும் கற்றுமற என்று. திருடுதல் எப்படி என்று தெரிந்திருந்தால்தான் அதிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ள முடியும். மது அருந்துவதால் ஏற்படக்கூடிய தீமைகளை விளங்கியிருந்தால்தான் அதை விட்டும் நாம் விலகி இருக்க முடியும். எனவே தவறான விஷயங்களை பற்றி உண்டான புரிதலும் சமுதாயத்திற்கு இருக்க வேண்டும். ஏழு விதமான பாவங்கள், அல் கபாயிர் பெரும்பாவம் என்று ஒரு சில பாவங்கள் குர்ஆனால் ஹதீஸால் வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இரண்டாவது அஸ்ஸகாயிர், சிறிய பாவங்கள் என்று ஒரு சில பாவங்கள் இருக்கிறது. ஜன்புன் என்று அரபியில் ஒரு பதம் பயன்படுத்தப்படுகிறது, அதற்கும் பாவம் என்றுதான் பொருள். ஒரு சில பாவங்கள் அதை ஜம்பு என்று சொல்லுவார், ஒரு சில பாவங்களை இஸ்ம் என்று சொல்லுவார்கள், ஒரு சில பாவங்களை ஹத என்று சொல்லுவார்கள், ஒரு சில பாவங்களை சய்யிஆத் என்று சொல்லுவார்கள், ஒரு சில பாவங்களை மஅசியாத் என்று சொல்லுவார்கள். ஏழு விதமாக மார்க்கம் பாவங்களை பிரித்து வைத்திருக்கிறது. இந்த பாவத்திற்கான பிராயச்சித்தம் என்ன என்பதையும் மார்க்கம் பேசுகிறது. ஒரு சில பாவங்கள் இருக்கிறது, அதற்கு தௌபா இருக்கு. ஒரு சில பாவங்களுக்கு தௌபா, அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டால் அந்த பாவத்தை அல்லாஹ் நாடும் பொழுது அவன் மன்னிக்கிறான். ஒரு சில பாவங்கள் இருக்கிறது, அதற்கு தௌபா கிடையாது, அதற்கு தௌபா இல்லை. உதாரணத்துக்கு பாருங்க, ஒருவர் இன்னொருவருடைய பணத்தை திருடி விட்டார். ஒரு லட்சம் ரூபாய் திருடிட்டு போயிட்டார். அல்லாஹ்விடத்துல போய் யாரெல்லாம் நான் தெரியாமல் திருடி விட்டேன், என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாகனு கேட்டுட்டு ஒரு லட்சத்தை கொண்டு போய் செலவு பண்ணிட்டு போயிட்டா அல்லாஹ் பாவத்தை மன்னிப்பானா? நிச்சயம் இல்லை. திருட்டு இன்னொரு தனிநபர் சம்பந்தப்பட்ட பாவம். அல்லாஹ் பேசுகிறான், அவர் மன்னிக்காத வரை, அவரிடத்தில் நீ போய் அந்த பாவத்தை சரி செய்யாத வரை இந்த பாவம் உன்னுடைய கணக்கிலிருந்து நீங்காது. கடன் வாங்குகிறார், கடனை கொடுக்காமல் ஏமாற்றிவிட்டார். ஒரு தடவை அல்ல, ஒரு நூறு தடவை மார்க்கத்தினுடைய பாதையில் சென்று போர் செய்து ஷஹீதானாலும் கூட அந்த கடனை அவர் சரி செய்யாமல் அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிக்க மாட்டார். இது மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருக்கு. பாவத்திற்கு ஒரு சில பாவங்களுக்கு தௌபா இருக்கு, ஒரு சில பாவங்களுக்கு தௌபா இல்லை. யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்கள் அதை சரி செய்ய வேண்டும், அவர் அதை ஏற்றுக்கிறணும். சரி பரவாயில்ல, நான் உன்னை மன்னித்து விட்டேன் என்று சொல்ல வேண்டும். இன்னும் ஒரு சில பாவங்கள் இருக்கிறது, அதற்கு தௌபாவும் இல்லை, வேறு எந்த விஷயமும் இல்லை. நீங்கள் செய்யக்கூடிய இபாதத்துகள் அந்த பாவத்தை முழுமையாக அழித்துவிடும். உதாரணத்திற்கு சிறிய பாவங்கள் என்று இருக்கிறது. நாம ரோட்ல போயிட்டு இருக்கிறோம் வை, போகும் பொழுது நம்ம என்ன செய்யறோம், நமக்கு எதிர்த்தாப்படி ஒருத்தர் நல்ல விதமாக போறார், ஒரு பெரிய கார்ல போறார், வசதி வாய்ப்போடு இருக்கிறார். ஆனால் அவருடைய வியாபாரம் ஹராமான வியாபாரம், வட்டி வாங்குறார், பெரிய அந்தஸ்துல சூப்பரா அருமையா பெரிய வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறார். நம்ம கிராஸ் ஆகி போறப்ப நமக்கு நாம் ஒரு சின்ன நெருக்கடியில இருக்கிறோம். நம்முடைய மனம் என்ன நினைக்கிறது தெரியுமா? அவன் வட்டி வாங்கினா நல்ல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறான், நம்மளை அல்லாஹ் இப்படி வச்சிருக்கிறானே என்று அந்த எண்ணம் நம்முடைய மனதில் வந்தால் அதுவும் பாவம். இந்த பாவத்தை என்ன செய்யறதுன்னா அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகிறான், உங்களுடைய நன்மை அந்த பாவத்தை அழித்துவிடும். நீங்க அடுத்த வேளை தொழுகைக்கு வருகிறீர்கள், தொழுகிறீர்கள். ஒரு தொழுகைக்கும் இன்னொரு தொழுகைக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இது மாதிரியான சின்ன பாவங்கள், பாவத்தின் மீது ஆசைப்படுவது பாவம், பாவத்தின் மீது ஆசைப்படுவது பாவம். இது மாதிரியான பாவத்தை அந்த தொழுகை உங்களுக்கு அளித்துவிடும். ஒரு ஜும்மாவுக்கு நாம் வருகிறோம், அடுத்த ஜும்மாவிற்கு வருகிறோம், இரண்டு ஜும்மாவுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய சிறிய பாவங்களை அந்த ஜும்மாவை பரிபூரணமாக நிறைவேற்றுவதன் மூலம் நாம் அந்த பாவத்திலிருந்து பரிசுத்தமாகிறோம். ஒது செய்கிறோம், முக்கம்மலாக பரிபூரணமாக ஒழு செய்கிறோம். ஒழு செய்யும் பொழுது கண்களால் ஏற்பட்ட சிறிய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, கரங்களால் செய்யப்பட்ட சிறிய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இவையெல்லாம் பாவத்திலிருந்து வெளிவதற்கு வெளிவருவதற்கான வழிமுறையாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். இப்ப நாம ஏற்கனவே சொல்லி இருந்தோம், பாவங்கள் இஸ்லாத்தின் அடிப்படையில ஏழு விதமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதுல முதல் வகை என்பது அல் கபாயிர், பெரும் பாவங்கள். பெரும் பாவங்கள். அந்த கபாயிருக்கு மேல, பெரும் பாவத்திற்கு மேல இன்னொரு பெரும் பாவம் இருக்கிறது. அதை நவாக்கிலுல் இஸ்லாம் என்று ஆலிம்கள் வகைப்படுத்துகிறார். அதுக்கு மேல ஒரு பாவம் இந்த துனியாவிலே கிடையாது. ஆக உச்சபட்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாவம் அஷ்ஷிர்க், இணை வைக்குதல்.
அந்த இணை வைக்குதல் என்பதை பொறுத்தவரை ஒருவன் இணை வைப்பில் ஈடுபட்டு விட்டால் அவனுடைய ஒட்டுமொத்த இஸ்லாமும் அவனை விட்டும் வெளியே விடுகிறது. அரசாங்கத்துடைய பட்டியல் அவன் முஸ்லீமாக இருக்கலாம், வெளிப்பார்வைக்கு முஸ்லீமாக இருக்கலாம், ஆனால் அவனுடைய இஸ்லாம் அத்தோடு முடிந்து விடுகிறது. தௌபா செய்து மீண்டாலே தவிர தௌபா செய்து மீண்டாலே தவிர நிராகரிப்பு ஒருவன் ஷிர்க் செய்துவிட்டான் என்று சொன்னால் முஸ்லிம்ங்கிற பட்டியலிலிருந்து ஆட்டோமேட்டிக்கா வெளியே போயிடும். இது பெரும் பாவத்துக்கெல்லாம் பெரும் பாவமாக மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் பெரும் பாவமாக எதை கருதுகிறீர்கள்? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அல்லாஹ் உங்களை படைத்திருக்கிறான், அவன் உங்களுக்கு ரிசுக்கு கொடுத்திருக்கிறான், அவனுக்கு நீங்கள் இபாதத்தின் விஷயத்தில் இணை கற்பிப்பது பாவங்களுக்கெல்லாம் பெரும் பாவம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான். புதுசா ஒருத்தர் முஸ்லீம் ஆகிறாருன்னு வைங்களேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அந்த நபருக்கு இஸ்லாத்தை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியா அருமையான ஒரு உபதேசத்தை செய்வார்கள். அந்த மனிதர்கிட்ட ஒவ்வொருவரும் முஸ்லீம் ஆகும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உன்னை நெருப்பில் போட்டு கரித்தாலும் சரி, உன்னை துண்டு துண்டாக வெட்டிவிட்டாலும் சரி, ஒருபோதும் எந்த ஒரு தருணத்திலேயும் நீ இறைவனுக்கு மட்டும் இணை கற்பித்து விடாதே என்று உபதேசம் செய்வார். உயிரே போனாலும் ஒரு மனிதன் விட்டுவிடக் கூடாத ஒரு அம்சம் என்பது அவனுடைய ஈமான். ஷிர்கை மட்டும் ஒருபோதும் அவன் செய்து விடக்கூடாது. இது பெரும் பாவம். இது பாவங்களுக்கெல்லாம் பெரும் பாவம் என்று சொல்லப்படுகிறது. முதல் வகை அல் கபாயிர், பெரும்பாவம். பெரும்பாவம்னா என்ன என்று சொன்னால், இது இதெல்லாம் பெரும்பாவம் என்று தனித்தனியாக நாம் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு அடிப்படை இருக்கிறது, ஒரு அடிப்படையான சட்டத்திட்டம் இருக்கிறது. அந்த அடிப்படையோடு எதுவெல்லாம் இணங்கி போகிறதோ அவையெல்லாம் பெரும்பாவம். இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள், எந்த பாவத்திற்கு உலகத்தில் தண்டனை இருக்கிறதோ அது பெரும் பாவம்னு சொல்லும். நம்ம தனித்தனியா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எந்த பாவம் செய்தால் துன்யாவில தண்டனை கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறதோ அது பெரும் பாவம். முதல்ல பாருங்க, ஜினா, விபச்சாரம். திருமணமானவர் விபச்சாரம் செய்தால் கல்லெறிந்து கொள்ள வேண்டும். திருமணமாகாதவர் விபச்சாரம் செய்தால் அவருக்கு கசையடி கொடுக்க வேண்டும். மார்க்கத்தில் குற்ற தண்டனை இருக்கிறது. எனவே ஜினா பெரும்பாவம், விபச்சாரம் பெரும்பாவம். மது அருந்தினால் கசையடி கொடுக்க வேண்டும், பெரும்பாவம். அதே மாதிரி இன்னும் ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. ஒரு மனிதரின் மீது அவதூறு சுமத்துவது, ஒரு மனிதரின் மீது கெட்ட அவதூறு விஷயத்தை சுமத்துவது, மார்க்கத்தை பொறுத்தவரை இது ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு பாவம் என்று சொல்லப்படுகிறது. நம்மளை பொறுத்தவரை அது ரொம்ப சாதாரணமா போயிடுச்சு. ஏதாச்சும் ஒரு தப்பு, ஏதாச்சும் ஒரு சலசலப்பாயிருச்சுன்னா இவன் தான் பண்ணியிருக்கணும், இவரு தான் பண்ணியிருக்கணும்னு சொல்லி லேசா போற போக்கில் ஆரம்பிச்சு வச்சுட்டு போயிட்டா அந்த மனிதரை ஒட்டுமொத்த சமூகமும் சேர்ந்து குற்றவாளி ஆக்கி. குடும்ப பிரச்சனைகளை எடுத்துக்கொள்ளுங்க. குடும்ப பிரச்சனை ஏதாச்சும் ஒரு காரணம், கணவன் மனைவிக்கு மத்தியில் சரியான புரிந்துணர்வு இல்லை, அல்லாஹுடைய கிருபையில ரெண்டு பேர்த்து மேலையும் தவறு இல்லாமல் இருக்கலாம், அல்லது யாராச்சும் ஒருத்தர் மீது தவறு இருக்கலாம், இன்னொருத்தர் மீது தவறு இருக்கலாம். இந்த தலாக்குக்கு இதுதான் காரணமாக இருக்கும் என்று நமக்கு நாமே முடிவு செய்து ஒண்ணு பையனை குற்றவாளி ஆக்கிறோம், இல்ல பெண்ணை குற்றவாளியாக்கி விடுகிறோம். என்ன தப்புனே தெரியாமல் அவதூறு பரப்பும் பொழுது மார்க்கம் சொல்லுகிறது, ஒருவர் இன்னொருவரின் மீது குற்றச்சாட்டை முன்வைக்கும் பொழுது இரண்டு சாட்சிகளை கொண்டு வர வேண்டும். ஒரு ஆண் ஒரு பெண் தவறானவன் என்று நாம சொன்னால் ரெண்டு சாட்சியை கொண்டு வந்து நிரூபிக்க வேண்டும், இல்லாவிட்டால் அவருக்கு கசையடி கொடுக்கணும்னு சொல்லு. அப்ப அவதூறு பேசுதல் என்பது இஸ்லாத்தின் அடிப்படையில் தண்டனைக்குரிய குற்றம், எனவே இது பெரும்பாவம்னு சொல்லும். அப்ப பெரும்பாவம் என்பதற்கு அடிப்படை என்னன்னு சொன்னா, துன்யாவில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எதை செய்தால் தண்டனை தர வேண்டும் என்று விதியாக்கி இருக்கிறானோ அவை பெரும்பாவம். இரண்டாவது, இன்னும் ஒரு சில பாவங்கள் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை செய்தால் நாளை மறுமையில் கடுமையான வேதனை இருக்கிறது என்று எச்சரிக்கை செய்திருப்பார்கள். அதுவும் பெரும்பாவம். அது என்ன, நாளை மறுமையில பெரும் உங்களுக்கு பெரிய வேதனை இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய மானத்தில் விளையாடுவது. எனக்கு ஒருத்தரை பிடிக்கல அல்லது இன்னொருத்தருக்கு என்னை பிடிக்கவில்லை, கருத்து முரண்பாடுகள் உலகத்தில் இயல்பானது. பிடிக்கலங்கிற காரணத்திற்காக வேண்டி ஏதாவது ஒரு அவருடைய மரியாதையை குறைக்கக்கூடிய விதத்துல ஒரு வேலையை செய்து விடுவது, அவருடைய அந்தரங்கத்தை வெளிப்படுத்தி விடுவது, இப்படி ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுடைய மானத்தில் விளையாடுவதை இஸ்லாம் அல் கபாயிர் பெரும்பாவம் என்று சொல்லித் தருகிறது. இன்னும் ஒரு சில பாவங்கள் இருக்கிறது, அதை செய்வது மார்க்கத்தால் சபிக்கப்பட்டிருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரின் மீது சாபம் உண்டாகட்டும் என்று சொல்லியிருப்பார்கள். அது மாதிரியான பாவங்கள் இருக்கிறது. அது மாதிரியான ஒரு சில பாவங்கள் இருக்கிறது. வட்டி, வட்டியை பொறுத்தவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யா அல்லாஹ் நீ அவரை சபிப்பாயாக. வட்டி வாங்குபவர், கொடுப்பவர், சாப்பிடுபவர், அதற்கு உதவியாக இருப்பவர், அதற்கு சாட்சியாக இருப்பவர், அதற்கு இடம் கொடுப்பவர், எல்லா விதத்திலேயும் அதற்கு யாரெல்லாம் உறுதுணையாக இருக்கிறார்களோ அவர்களை நீ சபிப்பாயாக என்று சபித்திருக்கிறார்கள். இவையெல்லாம் பெரும்பாவம். அப்ப மார்க்கத்தின் அடிப்படையில பெரும்பாவங்கள் என்பது இந்த பட்டியலுக்குள்ளாக வரும். இவையெல்லாம் இஸ்லாத்தால் தண்டனை குற்றமாக்கப்பட்டிருக்கிறதோ அது பெரும்பாவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் சபித்திருக்கிறார்களோ அவையெல்லாம் பெரும்பாவம். இரண்டாவது வகை அஸ்ஸகாயிர், சிறிய பாவங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே நாம சொன்னோமா இல்லையா, சிறுபாவங்கள் என்பது பாவங்களை ஆசைப்படுவது.
பாவங்களை ஆசைப்படுவது சிறிய பாவங்களோடு சேர்க்கப்படுகிறது. அதே போல சாலையில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம், மக்களுக்கு நோவினை தரக்கூடிய விதத்துல ஒரு முள்ளோ ஒரு கல்லோ இருக்கிறது இருக்குதுன்னு சொன்னா இஸ்லாம் சொல்லுகிறது, அதை நீ எடுத்து ஓரமாக போட்டால் அது ஈமானின் கடைசி நிலை என்று சொல்லுகிறது. எடுத்து போறாம போனா என்ன? நம்ம ரோட்ல போறோம், ஒரு ஆணி கிடக்குது, பின்னால் ஒரு வண்டி வருகிறது, அந்த ஆணி ஏறுச்சுன்னா பின்னால் வர்ற வண்டி பஞ்சர் ஆயிரும், நமக்கு தெரியும், அது தவ அது அங்க இருந்தால் அது நோவினை தரும் என்பது தெரியும், இருந்தாலும் நாம் கடந்து செல்லுகிறோம் என்று சொன்னால் அதுவும் ஒரு விதத்துல சிறு பாவம் என்று மார்க்கம் சொல்லுகிறது. இந்த பாவங்களை எல்லாம் அழிக்கக்கூடியதாக நம்முடைய இபாதத் இருக்கும். மூன்றாவது பாவம் சொல்லப்படுகிறது அஸ்ஸன்புன், அதுவும் பாவம் தான். அந்த அந்த பாவம் என்னன்னு சொல்லி சொன்னா சிறு பாவங்களை வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் செய்வதை ஜம்பு என்று மார்க்கம் சொல்லுகிறது. ஜன்புன் அப்படின்னா அது ஒரு பாவம். என்ன பாவம்? சிறு பாவத்தை, தண்டனைக்குரிய குற்றமாக இல்லாத சிறிய பாவத்தை மீண்டும் மீண்டும் செய்வது. நாம ஒரு இதே இதே விஷயத்தை இங்க யோசிச்சு பார்க்கிறோம். ரோட்ல போறோம், கல்லு கிடக்குது, அசால்ட்டா போயிட்டோம், ஒருவர் வந்து அதுல தடுக்கி கீழே விழுந்துட்டார், பார்க்கிறோம். அடுத்த தடவை போகும் பொழுது அதை நாம் சரி செய்ய வேண்டும். மீண்டும் மீண்டும் யாருக்கு எப்படி போனா என்ன, நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லி ரோட்ல போய்கிட்டே இருந்தோம்னா அதை மார்க்கம் ஜன்புன் பாவம் என்று சொல்லுகிறது. அதற்கு அடுத்து ஹத இஸ்ம் என்று ஒரு வகை இருக்கிறது. அரபியில இஸ்ம்னு சொல்லுவாங்க, அதுவும் பாவம். அது என்ன பாவம்னு சொல்லி சொன்னா அந்த பா அது பெரிய தண்டனை குற்றமாக இருக்காது, ஆனால் அதை செய்வதன் மூலம் நன்மைகள் தடுக்கப்படும். உதாரணம் சொன்னா விளங்கும், ரோட்ல உட்கார்ந்து அரட்டை அடிக்கிறது, ரோட்ல உட்கார்ந்து கூடி எல்லாரும் சேர்ந்து எந்த ஒரு நோக்கமும் அங்கே இருக்காது, சும்மா உட்கார்ந்துருப்பா, அவர் உட்கார்ந்துருப்பாரு டீ கடையில, பக்கத்துல இன்னொருத்தர் வந்து உட்காருவார், இன்னொருத்தர் உட்காருவார், ஒரு ஜமாத் அப்படியே ஒண்ணு சேரும், பேசுவார்கள், பேசிக்கொண்டே இருப்பார்கள். அந்த அரட்டை உங்களை தொழுகையை விட்டும் பாராமுகமாக்குகிறது என்று சொன்னால் அதை மார்க்கம் இஸ்மு என்று சொல்லுகிறது. இஸ்முன், அது ஒரு பாவம். அந்த பாவம் என்பது அதை தனிப்பட்ட முறையில செய்வதால் எந்த குற்றமும் இல்லை, ஆனால் அந்த செயல்பாடு எப்பொழுது உங்களுடைய நன்மையை தடுக்கிறதோ அதை பாவம்னு சொல்லணும். தொழுகைக்கு பாங்க சொல்ற வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறோம், வேலை முடிஞ்சிருச்சு பத்து பதினோரு மணிக்கு, பன்னெண்டு மணி வரைக்கும் பேசிட்டு இருக்கிறோம், பன்னெண்டே முக்காலுக்கு வாங்க சொல்றாங்க. வாங்க சொன்னவுடன் பள்ளியை நோக்கி நீங்கள் வந்துவிட்டால் எந்த சிக்கலும் இல்லை, நீங்கள் பேசியதில் குறைபாடு இருந்தால் வேணா அதை நம்ம பாவம்னு சொல்லலாம். பன்னெண்டே முக்காலுக்கு வாங்க சொன்னதுக்கு பின்னாடியும் அந்த அரட்டை தொடர்ந்து கொண்டிருந்தால் அதை மார்க்கம் இஸ்முன் பாவம் என்று சொல்லுகிறது. தொழுகையை விட்டும் தடுக்கிற, இபாதத்துகளை விட்டும் தடுக்கிற, நன்மையை விட்டும் தடுக்கிற ஒரு காரியம் இருந்தால் அதுவும் பாவம்.
தொடர்ந்து இஸ்லாம் பேசுகிறது, ஹதஉன் என்று ஒரு வகை இருக்கு. ஹதன்னு சொன்னா அதுவும் ஒரு பாவம். நம்ம நமக்கு விளங்குற மாதிரி சொல்லணும்னா தவறுதலாக நடக்கக்கூடிய பாவம். நம்ம வேணும்னு செய்யல. ஒருவர் வந்து நம்மள்ட்ட வழி கேட்கிறார், அல்லது ஒரு பையனை பற்றி விசாரிக்கிறார், நமக்கு தெரிஞ்சதை நாம் சொல்லிவிட்டோம், நேரா இப்படி போனீங்கன்னா அப்படி வந்துடும்னு சொல்லிடுவோம். ஆனால் சொன்ன அந்த பாதை தவறாக இருக்கும். நம்ம தெரிந்து அவரை தவறான முறையில் வழி நடத்தவில்லை, தெரியாம சொன் சரின்னு நினைச்சு சொன்னோம், தவறாகிவிட்டது. ஒரு பையனை பற்றி விசாரிக்க வர்றாங்க, தெரிந்ததை சொன்னோம், தவறாகிவிட்டது என்று சொன்னால் அதை ஹதஉன் என்று சொல்லுகிறது மார்க்கம். அதற்கு எந்த விதமான தௌபாவும் கிடையாது. மாறாக நம்முடைய நல்ல அமல்கள் அந்த பாவங்களை அழித்துவிடும். தொடர்ந்து அஸ்ஸய்யிஆத் என்று ஒரு சில பாவங்கள் இருக்கிறது. மார்க்கத்தால் தடை செய்யப்பட்ட காரியங்களை வேண்டுமென்றே செய்வது. மார்க்கம் ஒரு சில விஷயங்களை தப்புன்னு சொல்லியிருக்கோம், வேண்டுமென்றே சொல்லுவது, புறம் பேசுவது, கோல் சொல்லுவது, பிறருக்கு ஏதாவது ஒரு விதத்தில் இடையூறு தருவதை மார்க்கம் தடுத்திருக்கிறது, வெளிப்படையாகவே தடுத்திருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன பாத தன்னி இஸ்முன், ஒரு சில எண்ணங்கள் தவறானது தவிர்ந்து கொள்ளுங்கள்னு சொல்லுது. அதே மாதிரி திருக்குர்ஆன்ல அல்லாஹ் பேசுறான் அல் சூரா அல் ஹுஜராத்துல, நீங்கள் புறம் பேசாதீர்கள், தப்புன்னு மார்க்கம் சொல்லி இருக்கிறது. அதே மாதிரி வலா தஜஸ்ஸசு, பிறருடைய குறையை துருவி துருவி ஆராயாதீர்கள் என்று சொல்லுகிறது. இதெல்லாம் குர்ஆன் நேரடியாக இந்த சமுதாயத்தை தடுத்த ஒரு பாவம். இதை வேண்டுமென்றே செய்வதை சய்யிஆத் என்று சொல்லப்படும். மாசியாத் என்று சொல்ல ஒரு சில பாவங்கள் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? இறைவனால் ஏவப்பட்ட விஷயத்தை செய்யாமல் இருப்பது. தொழுக சொல்லி மார்க்கம் சொல்லி இருக்கிறது, தொழுகாமல் இருப்பது மாசியாத் பாவம். இது மாதிரி பாவங்கள் ஏழு விதமாக இருக்கிறது இஸ்லாம் சொல்லி தந்திருக்கு. என்ன காரணம் இதையெல்லாம் நாம் தெரிந்து என்ன செய்ய போகிறோம் என்று கேட்டால், ஒரு சஹாபி, அவருடைய பெயர் ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா, அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு செய்தியை சொல்லுவார். என்ன சொல்லுவாருன்னா, மக்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நன்மையை பற்றி கேட்டுக்கொண்டிருப்பார்கள். யா ரசூலுல்லாஹ், என்ன செஞ்சா நான் சொர்க்கத்துக்கு போக முடியும்? யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஒரு அமலை சொல்லிக் கொடுங்கள், அதை செய்தால் நான் கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் போக வேண்டும் என்று மக்கள் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஹுதைஃபா ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பாவங்களை பற்றி கேட்டுக்கொண்டிருப்பேன். என்ன காரணம்? அந்த பாவங்களை பற்றி நமக்கு தெரிந்தால்தான் அதை விட்டும் நாம் தவிர்த்திருக்க முடியும். ஒரு தடவை தான பிரச்சனை இல்லைன்னு சொல்லி கல்யாணத்துக்கு மட்டும் நகையை அணிவித்து ஒரு ஆண் பள்ளிவாசலில் வந்து மன மணாளனாக அமர் அமர வைக்கப்படுகிறான். கல்யாணத்துக்கு வந்து உட்கார்றாரு மாப்பிள்ளை, பார்த்தா கையில தங்கத்துல மோதிரம் போட்டிருக்காரு, தங்கத்துல வாட்சி கட்டி இருக்கிறார், தங்கத்துல பிரேஸ்லெட் போட்டிருக்கிறார், தங்கத்துல செயின் போட்டிருக்கிறார். ஒவ்வொன்னையா கழட்டணும்னு சொல்லி சொன்னா கல்யாணம் முடிஞ்சு வலிமா வந்துடும். என்ன செய்கிறது? வாழ்க்கையில் ஒரே தடவை நடத்தப்படக்கூடிய அந்த திருமணம் ஹலாலான விஷயம், ஹராமோடு நடத்தப்படுகிறது. கையில ஒரு மோதிரம் போட்டிருக்கார், எத்தா கழட்டி வைங்க, கல்யாணம் பண்ற நேரத்துல ஒரு ஹராமை நீங்கள் செய்யக்கூடாதுன்னு கழட்ட சொல்லணும். உடல் முழுக்க தங்கம், கழுத்துல தங்கம், காலுல தங்கம், கையில தங்கம், எல்லா தங்கம், வேற வழி இல்லை. சொல்லுங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், இன்னார் மகள் இன்னாரை நான் திருமணம் செய்து கொள்கிறேன். திருமணம் நடக்கும், ஹராமோடு நடக்கும். கல்யாணத்துக்கு மட்டும்தானே, என் பையன் இப்பதானே மாப்பிள்ளையா இருக்கிறான் என்று பார்த்து அலங்காரம் செய்வதற்காக ஒரு ஆணுக்கு மார்க்கம் ஹராமாக்கிய விஷயத்தை அணிவித்து ஒரு சந்தோஷமான விஷயங்கள் செய்யப்படுகிறது. எனவே இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஹராம் என்பது ஹராம் மட்டும்தான், அதை எந்த சூழ்நிலையிலையும் நாம் ஹலாலாக்கிவிட முடியாது. பாவத்தை பாவமாக பாருங்கள், ஹராமை ஹராமாக பாருங்கள், தவறை தவறாக பாருங்கள். எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்பதற்காக சிறு பாவத்தை பெரிதாக்குவதோ பெரும் பாவத்தை சிறிதாக்குவதற்கோ மார்க்கம் ஒருபோதும் யாருக்கும் அனுமதி தரவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே ஹராம் என்கிற விஷயத்தை அல்லாஹ் கையில கொடுக்கிறார். குர்ஆனில் நேரடியாக இதை செய்வது தவறு என்று மார்க்கம் எதை சொல்லி இருக்கிறதோ அது மட்டும்தான் ஹராமே தவிர வேறு எதுவும் ஹராம் கிடையாது. அல்லாஹ் திருடாதன்னு சொல்லியிருக்கிறான், திருடுவது ஹராம். பன்றியினுடைய இறைச்சியை ஹராமாக்கி இருக்கிறான், ஹராம். ஹராம் என்பது திருக்குர்ஆனில் நேரடியாக தடுக்கப்பட்டவை மட்டும்தான் ஹராம், மற்றவை பாவம் என்று சொல்லப்படும். பாவத்தில நிறைய படித்தரங்கள் இருக்கிறது. இறுதியாக பாவத்தினுடைய விளைவுகள் என்ன என்பதை மட்டும் நான் மிகச் சுருக்கமாக சொல்ல வேண்டும். பாவத்தின் விளைவுகள் என்ன நம்ம பார்க்கிறோம். தொழுகை வர்றவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கு. தொழுகைக்கு வர்றவர்கள் ஏதாச்சும் ஒரு நெருக்கடியிலேயே இருக்கிறாங்க. யார் பள்ளியாச பக்கமே வரலையோ, யார் விபச்சாரம் செய்கிறாரோ, யார் வட்டி வாங்குகிறாரோ, யார் எல்லா பாவத்தையும் செய்கிறாரோ, ஏசிக்காரர சொகுசா போறான். யதார்த்தமாக ஒரு சிந்தனை உண்டு, நான் இபாதத்தில் குறை வைப்பதில்லை, அல்லாஹ் என்ன கண்டுக்கிறதில்லை, நான் தொடர்ந்து சோதனையிலேயே இருக்கிறேன்னு சொல்றேன். ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்களே, பாவம் செய்பவர்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒருபோதும் விடுவதில்லை. அவர்களை விட்டு வைத்திருப்பது என்பது ஒரு சில தவணைக்காக வேண்டும். நம்ம நெருங்கி போய் பார்த்தாதான் தெரியும் அவன் படுற கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு. அல்லாஹ் கொடுத்து சோதித்திருப்பான் அவர்கள். நாம் ஒருபோதும் இபாதத் செய்பவர்கள் இறைவனுடைய ரஹ்மத்தின் மீது நிராசையாகுதல் கூடாது. அது பெரும்பாவம்னு சொல்றான். மனசுல அல்லாஹ் நம்மை சோ கண்டுக்காம விட்டுட்டான்னு சொல்லி நினைக்கிறது ஒரு பெரிய பாவம். பாவம் தொடர்ந்து செய்பவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனதில் ஒரு இருளை தருகிறான். இது பாவத்திற்கான விளைவுகளின் முதல் கட். மனதில் இருள் வந்துவிடும். அவர்களுக்கு என்ன நல்லது சொன்னாலும் மண்டையில ஏறாது, என்ன சந்தோஷம் வந்தாலும் மனசுல நிற்காது, என்ன கஷ்டம் வந்தாலும் அதை மட்டும் பிடிச்சு தொங்கிட்டு இருப்பாங்க, உள்ளம் இருண்டுவிடும். பாவத்திற்கான விளைவுகள். ரெண்டாவது, என்ன ஒரு ரிசுக்கு, அவர்களுக்கான ரிசுக்கு ஏதாச்சும் ஒரு இடத்துல அல்லாஹ் இறுக்கி பிடித்து விடுவான். கொடுத்துக்கிட்டே இருப்பான், சந்தோஷமா மேல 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 போயிட்டே இருப்பார். ஒரு கட்டத்தில் இறுக்கி பிடிக்கப்படும், அதற்கு மேல போறதுக்கு வழி இல்லாம தன்னைத்தானே அவர் மாய்த்துக் கொள்ளுவார். என்ன ஒரு ரிசுக், அவருடைய இரணம் தடுக்கப்படும். அதே மாதிரி முடிவு மோசமாக இருக்கும்.
எப்படி வேண்டுமானாலும் பிறக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், எப்படி வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம், முடிவு அழகாக இருக்க வேண்டும். வல் ஆகிபத்து லில் முத்தகீன் என்று குர்ஆன் சொல்லுகிறது. தக்வா, இரையச்சம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களுடைய முடிவுதான் அழகாக இருக்கும். நம்முடைய முடிவு அழகாக இருக்கணுமா? ஒருத்தர் வஃபாத் ஆகிட்டார், சே இவர் போயிட்டாரு, இருக்கிற வரைக்கும் இவரால் எனக்கு பிரயோஜனம் இருந்தது, இவர் ரொம்ப பிரயோஜனமான நல்ல மனிதராக இருந்தாரு, இவர் மரணித்து விட்டாரு, அல்லாஹ்வுடைய கபரை ஒளிமயமாகட்டும் என்று நமக்கு ஒரு துஆ கிடைக்க வேண்டும் என்றால் நம்முடைய முடிவு நல்லா இருக்கும். இவனால பெரிய தொல்லை போய் சேர்ந்துட்டா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இவனை மரணிக்க செய்து விட்டான் என்று யாருடைய மரணம் கொண்டாட்டத்திற்கு உட்படுத்தப்படுகிறதோ, யாருடைய மரணம் கேலி கூத்தாக்கப்படுகிறதோ அந்த முடிவு கெட்ட முடிவு. அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க, பாவத்தினுடைய விளைவு என்ன தெரியுமா? அல்லாஹ் முடிவை கேவலமாக்கி விடுவான். சூ உல் ஹாத்திமா, கெட்ட முடிவு அவருக்கு கிடைக்கும். அதே மாதிரி பாவங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய நல்ல அமல்கள் அழிந்துவிடும். நம்ம ஒரு வருஷம் தொழுவோம், ஏதாச்சும் ஒரு ரெண்டு மாசம் ஏதாச்சும் ஒரு பெரிய பாவம் ஒன்று ரெண்டு செய்யறோம்னு சொன்னா ஒரு வருட இபாதத்தை அந்த ஒரு சின்ன பாவம் ஒட்டுமொத்தமாக அழிச்சிடும். குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல ஹபிதத் அஅமாலுஹும், அவர்களுடைய பாவங்கள் அழிந்து விட்டதுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. எனவே பாவங்கள் உள்ளத்தை இருட்டடிப்பு செய்துவிடும், வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு கட்டத்துல ரிசுக்கை தடுத்துவிடும், எல்லாவற்றுக்கும் மேலாக அமல்கள் அழிந்துவிடும். இன்னும் மிக முக்கியமா சொல்லணும்னா முடிவு மோசமாகிவிடும். உலகத்திலிருந்து பிரிகின்ற பொழுது முடிவு ரொம்ப மோசமாயிரும். ஒரு இறைவசனம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, வலா வலா துசக்கு அன்ஃபுசக்கும். மனிதர்களில் ஒரு சிலர் இருக்கிறாங்க, என்னன்னு சொன்னா தொழுவாங்க, நோன்பு வைப்பாங்க, இபாதத் செய்வாங்க, அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணம் எப்படி இருக்கும் தெரியுமா? துசக்கு அன்ஃபுசக்கும், நான் சரியாக இருக்கிறேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலா துசக்கு அன்ஃபுசக்கும், உனக்கு நீயே நல்லவன் என்று சர்டிபிகேட் கொடுத்து கொள்ளாதேன்னு சொல்றான். உங்களை நீங்கள் தஸ்கிய செய்து கொள்ளாதீர்கள். ஹுவ அஅலமு பிமன் இத்தகா, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் உலகத்துல யார் நல்லவன் யார் கெட்டவன் என்று. நான் விடாமல் தொழுகிறேன் என்பதற்காக, நான் விடாமல் நோன்பு வைக்கிறேன் என்பதற்காக, நான் யாருக்கும் எந்த கெடுதியும் கொடுக்காமல் இருக்கிறேன் என்பதற்காக நான் நல்லவன் என்று நீங்கள் முடிவு செய்து கொள்ளாதீர்கள். ஹுவ அஅலமு பிமன் இத்தகா, யார் இரையச்சம் உடையவர்கள் என்று அல்லாஹுக்கு தான் தெரியும். எனவே முடிவு அல்லாஹ் கையில் இருக்கு. இபாதத்தை தொடர்ந்து செய்து வாருங்கள். அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கையோடு, அல்லாஹ்வின் மீதான பயத்தோடு தொடர்ந்து இபாதத் செய்யுங்க. அந்த இபாதத்திற்கான வெளிப்பாடு மறுமையில தெரியும், முடிவுல தெரியுமே தவிர உங்களை நீங்கள் தஸ்கிய செய்து கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸோடு இந்த வாசகங்கள் நிறைவு செய்யப்பட வேண்டும். யத்பஉல் மையித ஸலாசத்துன், ஒரு மனிதன் மரணித்து கபருக்கு போகும் பொழுது மூன்று விஷயம் அவனை பின்தொடர்ந்து செல்லும். முதல் விஷயம் மாலுஹு, அவனுடைய பொருள், வ அஹ்லுஹு, இரண்டாவது அவனுடைய குடும்பம், மூணாவது அமலுஹு, அவனுடைய அமல். அந்த குடும்பம் அடக்கிட்டு வெளியே வந்துடும், அவனுடைய பொருளாதாரம் அடக்க முடிஞ்சவன வெளியே வந்துடும், அமல் அவனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அமலாக இருக்கிறது. எனவே அமல்களில் கவனம் செலுத்துங்கள். எது நன்மை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள், எது பாவம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்தே ஒரு பாவத்தை செய்வதை விட்டும் முடிந்த மட்டில் தவிர்ந்து கொள்ளுங்கள். இஸ்லாம் தடுத்ததை விட்டும் தவிர்ந்து வாழக்கூடிய நல்ல நசீபையும், மார்க்கத்தால் கடமையாக்கப்பட்ட எல்லா இபாதத்துகளையும் எடுத்து செய்யக்கூடிய நல்ல நசீபையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நிரப்பமாக தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.